தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாசத்துல செவ்வாய் என்கிற ஒரு கிரகம், செவ்வாய் ராசிக்கு கிட்டத்தட்ட மிக முக்கியமான கிரகம். ராசி நெருப்பு ராசி. நெருப்பு ராசிக்கு இந்த அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மேஷமும் சிம்மமும் கிட்டத்தட்ட நெருப்பு கிரகம் தான். அதாவது செவ்வாயும் சூரியனும். ஸோ இனம் இனத்துடன் சேர வேண்டும், இனம் இனத்துடன் சேர்ந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இந்த இடத்துல எடுபடும். ஸோ மேஷத்திற்கு அஞ்சு சிம்மம், சிம்மத்திற்கு அஞ்சு தனுசு, தனுசுக்கு அஞ்சு மேஷம். ஸோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள். ஸோ இந்த நெருப்பு கிரகங்கள் எப்போதெல்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த நெருப்பு கிரகங்கள் வலுவாக இருக்குதோ அப்போல்லாம் தனுசு ராசி நபர்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நல்ல ஃபயராக இருக்கும். இந்த சோர்ந்து போகிறது, சோடையாக போகிறது, வீணாக போகிறது, பலகீனமாக போகிறது, நீத்து போகிறது, நீசமாக போகிறது, வேலைக்காகாமல் போகுது, இன்னும் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை, நமக்கு ஒன்றும் கெயின் இல்லை, வரவு இல்லை, ஒர்த்து இல்லை, இப்படிலாம் போகிறது எல்லாமே வேறு வேறு பிளானட்டை போட்டு உங்களுக்கு படுத்தி எடுக்கிறது தான். ஸோ இந்த நெருப்பு கிரகங்கள் எப்படியாக இருந்தாலும் தனுசு ராசி நபர்களுக்கு ஒரு காப்பாற்றிய காப்பாற்றப்படக்கூடிய வண்ணத்தில் தான் செயல்படும். அதெல்லாம் இதெல்லாம் அஸ்ட்ராலஜி ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட செவ்வாயோட தொடர்புகள் நிறைய இருக்குது. அதே சமயம் உச்சமான அமைப்பும் இருக்குது. ஸோ இந்த உச்சமான அமைப்பும் நிச்சயமாக சில விஷயங்கள் உங்களுக்கு காப்பாற்றும். தனஸ்தானத்தில் குடும்ப அமைப்புகளில் சில உச்ச அமைப்புகள் செவ்வாய் வர்றதுனால தனுசுக்கு செவ்வாயினால் யோகமே. அதே செவ்வாய் இந்த இடத்துல இருந்து மேஷ வீட்டை பார்க்கும், நெருப்பு வீட்டை அப்படிங்கிறதும் பார்க்கும். நெருப்பு அந்த மேஷங்கிறது அஞ்சு, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் நன்மைகளையும் முப்பது சதவீதம் இழப்புகளையும் தரக்கூடிய கிரகம் தான் செவ்வாய் தனுசுக்கு எப்போதுமே. புரியுதுங்களா? விருச்சக ஆதிபத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருது இல்லையா? ஸோ தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு விஷயத்தில் செலவு செய்கிறீங்கன்னா எழுபது சதவீதம் ஒரு கெயின் எடுக்கலாம். இதுதான் எல்லா விஷயத்துலையும் ஓரலாக பார்த்தீங்கன்னா இப்படியே தான் செவ்வாய் வர்ற மாதிரியே இருக்கும். புரியுதுங்களா? ஒரு முப்பது சதவீதம் ஒரு கொஞ்சமாக ஒரு விஷயத்தில் இறங்கி பார்க்கறது, செலவு பண்ணி பார்க்கறது, அலைஞ்சு பார்க்கறது, ஒரு நபரோட தெரியாத நபரோட ஒரு முப்பது சதவீதம் கொஞ்சம் உழைச்சி பார்க்கறது, சேர்ந்து பார்க்கறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்ககிட்ட இருந்து ஒரு இழப்பு, ஒரு விரயம், ஒரு உழைப்பு, ஒரு உபகரணம், ஒரு உபயம் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா எழுபது சதவீதம் கன்ஃபார்மாக அந்த போட்டதுக்கு நடந்ததுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுக்காம வாங்க முடியாது. அதே சமயம் வாங்கிட்டா கூட முப்பது சதவீதம் நீங்கள் இழக்கிற மாதிரி வரும். இந்த முப்பது சதவீதங்கிறது ஒரு ரவுண்டடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இது அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறும். ஒன்று வாங்கினீங்கன்னா கூட முப்பது சதவீதம் கொடுக்குற மாதிரி வரும். இல்லை முப்பது சதவீதம் கொடுத்தா எழுபது சதவீதம் கிடைக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் பேசிக்காக உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த மாதத்துக்கு உண்டான மிக முக்கியமான பலன். செவ்வாய் உச்சமாய் ரெண்டுல வருது. பேச்சுக்கள், வாய் வார்த்தைகள் கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து ஹெவியாக வரும். இது வரைக்கும் பயந்துக்கிட்டு இருந்த பேச்சுவார்த்தைகள் கூட பேசுறதுக்கு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். என்ன பேசுறதுன்னு தெரியல, எப்படி பேசுறதுன்னு தெரியல, பேசுனதாச்சும் ஆயிடுமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பேச்சு வந்து எனக்கு தடுமாற்றம் இருக்குது, பேச்சுக்கு நல்லா குழப்பம் இருக்குது, பேசினால பேசுறதுனாலே எனக்கு புண்ணியம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, நான் பேசினாலே பிரச்சனை தான், அது ஒன்றும் எனக்கு நடக்க நல்லது நடக்கிறதில்ல, இல்லை நான் பேசுறது யாரோ அவர்கள் எனக்கு எதிராக நடக்கிறாங்க. இந்த மாதிரியான பேச்சு விஷயங்கள், பேச்சு வழக்க பழக்க வழக்கங்களில் குளறுபடிகள் உள்ள தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஜனவரி மாதத்தில் மிக முக்கியமாக எந்த பேச்சுவார்த்தை பிரச்சனையோ அதே மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கெயினாக முடியும். ஸோ வாய் வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு கெயினாக முடியும். அடித்து பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிச்சயமாக தனுசு ராசி நபர்கள் வந்துவிடும். அடித்து பேசுவது, கன்ஃபார்ம் பேசுவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ நாள் வரைக்குமே சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், உண்மைகள் தெரிஞ்சிருக்கும், பொய் எதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதையுமே பேச முடியாமல், அடித்து பேச முடியாமல் அப்படியே நகர்ந்து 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 போயிருந்துருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு இல்லாமல் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இல்லாமல் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து சரளமாக பேசுறதுக்கு தயாரிடுவீங்க. உங்கள்கிட்ட ஒரு விஷயங்கள் கேட்டால் கூட நிச்சயமாக ஓகே அப்படிங்கிற மாதிரியான வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற வாய் வார்த்தைகள் கண்டிப்பாக வெளியே வந்துவிடும். ஸோ இது வந்து பேச்சுவார்த்தையின் மூலியமாக. அடுத்ததாக குடும்ப அமைப்புகள். தனுசு ராசி நபர்களுக்கு குடும்ப அமைப்புகள் ரெண்டுல செவ்வாய் வருது. குடும்ப விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் சட்ட சிக்கல், குடும்ப விஷயங்கள்ல சட்ட சிக்கல் அமைப்புகள், நேரடியாக போய் கோர்ட்டு கேஸ்னு அலைய முடியாமல் குடும்பத்துக்குள்ளேயே சட்ட சிக்கல்லாம் இருக்கும், குழப்பங்கள்லாம் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாத கண்டிஷனில் இருக்கும், இதையும் தட்டி கேட்க முடியாத கண்டிஷனில் இருக்கும். நிறைய சகிச்சுக்கிட்டு போகிற அமைப்புல குடும்ப விஷயங்களில் நிறைய விஷயங்கள் சகித்து கொண்டு போய் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த செவ்வாயின் அமைப்புகள் வர்றதுனால அந்த குடும்ப ரீதியாக பனிப்போர், சகிச்சுக்கிட்டு போன விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். டக்குன்னு இப்படிலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம், ப்ரெஷருங்கிறது இந்த காலகட்டத்தில் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ குடும்ப பிரச்சனைகள், ஒரு விஷயம் வந்து குட்டையை குழப்பி என்ன தான் மீன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் முடிவுக்கு வரணும்னா சண்டை சச்சரவுகள்லாம் ஹெவியாக போனால் தான், சண்டை நடந்தால் தான் அந்த இடத்துல ஒரு முடிவு தெரியும் எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு தனுசு ராசி நபர்களுடைய குடும்ப அமைப்புகளில் இந்த மாதத்தில் கொஞ்சம் வெளிப்படும்.
அதற்கு அடுத்த அமைப்பாக ராசிநாதன் குரு வந்து இந்த வருஷம் முழுக்கவே ஒரு பலமான ஒரு அமைப்பில் இருக்க போகிற ஒரு காலகட்டமாக இருக்கிறனால ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கான ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டைகள் இருந்தால் கூட அந்த முட்டுக்கட்டைகள்லாம் உடைச்சிட்டு ஒரு தண்ணி பாயணும். ஆற்றுல தண்ணி வரணும், அதுக்கு அணை போட்டிருக்காங்க, தடை போட்டிருக்காங்க, இல்லை போகிற வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு சரி செய்யப்பட்டு ஒரு ஆற்றுல தண்ணி எப்படி வரும் அந்த மாதிரியான விஷயங்கள் சில விஷயங்கள் உங்களுக்கு சரி செய்யப்படும், வழிவகை ஏற்படுத்தப்படும். சில விஷயங்கள் உங்களுக்கு தடையாக ஏதாக எங்கேயாச்சும் ஒரு தடுப்பு இருந்தால் கூட தடுப்புகள்லாம் சரி செய்யப்பட்டு சில விஷயங்கள் நீங்கள் ரன்னிங் ஆகி ஓடுறதுக்கு சரியாக இருக்கும். இது உடல் ஆரோக்கிய அமைப்புல இருந்து உங்களுடைய சொந்த செயல்பாடுகள், பணங்காசு சம்பாதிக்கிறது, வாழ்க்கையோட ஆதாரத்தை தேடி ஓடுறது, லைஃப்பை மேலே கொண்டு வர்றது, பேரை காப்பாற்றிக்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் செய்யறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருந்தே சில விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கான டைட் பொசிஷன் தனுசு ராசி நபர்களுக்கு இல்லை. இந்த கடந்து போன காலகட்டங்கள் மாதிரி என்ன என்னன்னே தெரியல, அதுவா இதுவா இது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, என்ன எதை முடிவு பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு இருக்க போகிறதில்ல. ஸோ அந்த விஷயங்கள் அப்படியே கண்டினியூவாக இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு நீங்கள் அப்படியே தண்ணி தான் தண்ணி ஓடுறதுக்கு வாய்க்காலை சரி பண்ணி விட்டோம்னா அது போய்ட்டு போயிட்டுருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், சின்ன இடத்துல தான் கொஞ்சம் லாக் ஆகிருக்கும். அந்த விஷயத்தை சரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக போயிட்டுருக்கும். இல்லை சில சப்போர்ட்டுகள் கிடைச்சா ஈஸியாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். சில விஷயங்கள் உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் அதுக்காக சில செலவுகள், விரயங்கள், இழப்புகள், குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது நடந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ தனுசு ராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் சனி அடுத்தது நான்காம் பாவகத்தில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாளில் வந்து சனியின் வக்கர அமைப்பெல்லாம் முடிஞ்சு முன்னோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த வாகனம், வீடு, சொத்துகள் விஷயம், சொத்து சொத்து ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் பழசாக போயிட்டுருக்கும். பழசு மட்டும் தான் கை கொடுக்கும், புதுசு அந்த அளவுக்கு சரியாக வராது. பழசு அப்படியே புதுசு புதுசாக மாற்றி மாற்றி எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு புதுசு கிடைச்சா கூட கொஞ்சம் சீக்கிரமாக பழசாக போன மாதிரி இருக்கும். பயன்படுத்த முடியாது போனால் கூட பழசாக புதுசாக ஒரு கார் வாங்குவீங்க, அது ரெகுலராக ஓட்டுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு திருப்பம் ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி பிட்டு பிட்டாக ஓட்டுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பழசாக போயிட்டுருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ பழசு கொஞ்சம் நல்லபடியாக உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும், புதுசு கொஞ்சம் பழசாக மாறிட்டு இருக்கும். இதுதான் இந்த சொத்துக்கள் விஷயத்தில், ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் தனுசு ராசி நபர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் இப்படி தான் ஒரு பலனாக மாறுது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கான டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அஸ்ட்ராலஜி ரீதியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் ஜாதக ரீதியாக, கோச்சார ரீதியாக, நகர்வு ரீதியாக சம்பந்தப்பட்ட ஒரு ராசிக்கு இப்படிலாம் நடக்குது, நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஜோதிடராக இருந்து சொல்லும் பொழுது அது உங்களுடைய நிகழ்காலத்தில் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த விஷயங்கள் சரியாக இருக்கும். அதற்கேற்ற மாதிரியான ஒரு பயண அமைப்புகளை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா அது சரியாக இருக்கும். பயண அமைப்பு என்பது வாழ்வாய் வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகிற பயண அமைப்பு தான். மூணு காரில் போகிறத பற்றி பேச வரல. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தான் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைய போகுது. ஸோ கவலைகள்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு இதுக்கு மேற்பட்டு இருக்க போகிறதா ஒன்றும் தெரியல இந்த வருஷத்தில். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்டு விஷயங்கள் சில விஷயங்கள் கிடைக்க வந்துடும். குறிப்பாக உடல் அமைப்புகள், ஆரோக்கிய ரீதியான சில விஷயங்கள் தொந்தரவுகள் இருந்தால் கூட சமாளிச்சிருவீங்க. குறிப்பாக இந்த சொந்த பந்த ரீதியாக ரிலேஷன் அமைப்புகள் பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த தனுசு ராசி நபர்களுக்கு ரிலேஷன் அமைப்புகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியேறுற மாதிரி இருக்குது. யாராக இருந்தாலும் கழட்டி விட்டுட்டு சொந்தக்கார அமைப்புகளை, ரிலேஷன் அமைப்புகளை கழட்டி விட்டு விட்டு நீங்களை வந்து வெளியேறுவதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையப்போகுது. அதுக்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது.